நடர்க்கலைங்க பெண்கள் எப்படி கை தட்டி பறக்குது என்ன சொல்ல சாதாரண நடவர் இல்லங்க நீங்கள் ஒரு ஹீரோ கொண்டா சில்லினை பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர்தா தாகம் ஒரு

அம்மா அடுத்த புள்ளையில வைங்க ரெண்டு பேரும் அடுத்த செண்மத்துல புள்ளையா பேக்க போறியும் அம்மா அவனை பெத்தாலும் பெத்துக்கா சரி இவனை பெற்காது ஏச இவனுக்கு வயிற்று பிரச்சனை கழுவி ஆளாவது உன்னையால இவனை பெத்தாலும் பரவாயில்ல அவனை பெக்காத அங்கேயும் ட ஏன் நான் இருக்க மாட்டேன் அம்மா இருட்டா இருக்கா அப்படிம்பான் அவனை பெக்காத ஏச அடிப்பா ஏம்மா அடுத்த செண்மத்துல ரெண்டு பேரும் பிள்ளைங்கன்னா அப்பா யாரும்

என்ன பேச்சு சொந்த பந்த வேணாம் சொந்த பந்த வேணாம்னு பேசுறாங்களே இந்த மின்சார இல்லைனா வீடு மட்டும் தான் இருட்டா இருக்கும் சொந்த பந்த இல்லைனா உங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையுமே இருட்டா இருக்கும் மறந்துட்டு போய் அதனால தான் அங்க யுபிஎஸ் பேட்டரி வச்சிருக்கோம் ஒரு பெண் பந்த கால் போட்டு வந்தாதான் நீங்க எல்லாம் சொந்த கால்லயே நிக்க முடியும் அதனால தான் மண்டோதர்கள் ஏந்த முடியும்

கடல போய் சொல்லிட்டு வந்துடுறான் என் பங்காளி தான் கொடுத்துறாத அவன் நல்லவன்ல குடிகார பையன் மொட்ட பையன் மெனக்கெட்டு கல்யாணத்துக்கு எடுக்கிறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்காங்க நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் எனக்கு பொண்ணு ஆக்க சரி நல்லா செய்யறேன் நான் எல்லாம் பேசி முடிச்சிட்டான் முடிச்சுட்டான் என் பங்காளி போனவன் போய் அவனுக்கு சொத்து இருக்கு பனை இருக்கு நகை இருக்கு எல்லாம் இருக்கு ராத்திரி ஆனா வீடு தங்க மாட்டான் வந்துட்டேன் ஏதோ கால்ட்டி வேலை பாக்குறான்னு பொண்ணு இல்லேன் அவன் பட்டிமன்றம் பேச பொண்ணு சொல்லியிருந்தாலும் பொண்ணு குடுத்துருப்பாங்க அப்புறம் சாதகக்காரன் என்னை பாடா படிச்சிட்டான் மூணு சாதகம் கொடுத்தேன் சேரல நாலாவதா பார்த்தேன் பாத்தேன் இனிமே சாதகம் நம்மளை சரி பண்ண மாட்டானுன்னு முதலாளே சாதகக்காரன்ட்டு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வந்துட்டேன்

ஜூனியர் ஜூனியர் நடுவர் அவர்களே சப் ஜூனியர் ஏடா ஜூனியரா சூனியராடா ஜூனியர் நடுவர் அவர்களே ஜூனியர் உங்களை விட நான் ஜூனியர் சரி உண்மையிலே பாருங்க உண்மையிலே எனக்கு திருமணமான புதுசுலங்க எங்க அத்தா என்னைய பொட்டுக்கடலை சட்னி வச்சு கொடுனார் நான் கேட்டேன் ஸ்டிக்கர் பொட்டுல கலக்கட்டுமா குங்கும பொட்டுல கலக்கட்டுமான்னு கேட்டேன் நடுவர் அவர்களே அவனுக்கு கலங்கி இருக்குமே

அர்த்தம் தோல்வி உண்மையான குடும்ப உறவுகளுக்கு சொந்த பந்தங்கள் வரும்பொழுது அந்த வாழ்க்கை எப்படி தருமா இருக்கும் தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதுமா இருக்கும்

முன்னாடி போய் நின்னு யார்த்தா டெய்லி காலையில ஏ முகத்திலே முடிக்கிறீங்களே அவ்வளவு பாசமானு கேட்டு

பருவங்க அந்த மாதிரி

அருமையான பேச்சு இப்ப நான் தீர்ப்பு ஒண்ணு சொல்லணும் அது முடிஞ்ச ஒண்ணு மஞ்சுநாதனுடைய மிகப்பெரிய படுகம் இருக்கிறது அது அதுக்குனே ஒரு ஸ்பெஷலா விரதம் இருந்து சாப்பிடுறதே இல்லை இவ்வளவு தூரம் விரதம் இருந்து கோயில்ல போய் கோயில்ல போய் காணவேலாம் போய் விரதத்திலே ஓடிக்கிட்டு இருக்க அவருடைய பத்தியம் இவ்வளவு தூரம் வீட்டுக்கு கூட போக மாட்டார் லேடிஸ் வந்தா கூட முன்னாடி நின்று பேச மாட்டார் அந்த அளவுக்கு பக்தியா இருந்திருக்கார் இப்ப கேட்ட கேள்வி மஞ்சுநாதுக்கு நாங்கள் சுத்தானந்தா சுவாமிகள்னு ஒரு பேர் கொடுக்கலாம் இருக்கோம் சுத்தானந்தா சாமிகள் சுத்தானந்த சாமிகள் கேட்ட கேள்வி குடும்பத்தின் முன்னேற்றத்துக்கு தேவை சொத்து பார்த்தா சொந்த பந்தமா பணமா பாசமா இவங்க என்ன சொல்கிறாங்க பொண்டாட்டியால் பாசமே இல்லைங்கிறாங்க அப்படி நம்ம முடிவு பண்ண முடியாது ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி எங்கள் ஊர் பக்கத்தூரில் ஒருத்தன்னே நல்ல பாம்பு கிடச்சிருச்சு கொண்டே ஆஸ்பத்திரியில் சேர்த்து ஏழு லட்ச ரூபா செலவு பண்ணாங்க புழைக்க மாட்டான் தூக்கிட்டு போயிருன்னு கேட்டான் நேத்து பார்க்கறேன் ஐயா எப்படிடா உழைச்சான் புழைச்சா அப்படின்னு என் பொண்டாட்டிதான் சார் காப்பாத்துனா அப்படின்னா பொண்டாட்டி டாக்டரா நனசாடான்னு கேட்டேன் இல்ல சார் அவதான் காப்பாத்துனா எப்பிடுறா காப்பாத்துனா பாம்பு கடிச்ச இடத்துல அவளை கடிக்க விட்டேன் இந்த விஷம் அந்த விஷத்த முறிச்சிருச்சு சார் அப்படி உன் பொண்டாட்டி எங்கடான்னு கேட்டேன் பெரிய ஆஸ்பத்திரியில வேலை பாக்குறான் என்னடா வேலை பாம்பு கடிச்ச இடத்துல கடிக்கிறதா சரப்பலுக்கு வேலை பாம்புக்கு தகுந்த மாதிரி கடிப்பா சார் மழை பாம்பு கடிக்காது முழுங்கும் மலை பாம்பு திருகுறிய கிடந்து என்ன பொண்டாட்டிங்கிற உறவு அவ்வளவு மோசமா சந்தேக புத்திசார் பொண்டாட்டினாலே எல்லா ஆம்பளையும் மச்சான் அவ பொண்டாடி அவங்க அம்மா வீட்டுக்கு போகுதுன்னா மச்சானுக்கு ஃபோன் பண்ணி கேட்பான் மச்சான் உங்க அக்கா வந்துருச்சா பாசத்தில் கேட்கறது இல்லை பசு இல்லாமல் பாதையில் திரும்பினாலும் திரும்பிடுவாங்கன்னு பயத்தில் கேட்குறான் ஏன் பொண்டாட்டி போன வாரம் ஊருக்கு போகிறேன்னு அவன் அம்மா வீட்டுக்கு போனான் போயிட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணா வர்றேன்னா ஆத்தாடி வர்றாளா வீட்டு கூட்டி பெருக்கி மாப்பு போட்டு தொலைச்சி சாம்பிராணி புகையெல்லாம் கிளப்பி விட்டேன் இப்போ வந்தவ வீட்டை போறான்னு சுற்றி பார்த்தா ஒரு எவிடன்ஸ் இல்லை நேராக குச்சலுக்குள்ள போயிட்டு வந்தவன் என் சட்டையை எட்டி பிடிச்சா சிகரெட்டு குடிச்சியா இல்லை வயசு இல்லாத சிகரெட்டு குடிச்சியா இல்லை பே வந்தானா இல்ல சிகரெட்டு குடிச்சியா குடிக்கல குடிச்சு எத்தனை மூணு மூணா அஞ்சா அஞ்சு எப்படி கண்டுபிடிச்சான்னு கேக்குறேன் தீப்பட்டியில அறுபது உச்சி இருந்துச்சு இப்ப ஐம்பத்தஞ்சு உச்சி தான் அரண் போட்டு உதைக்கிறாய் என்ன பொறுப்பா இருந்தது என்ன பண்ணா நான் அதுக்காக சிகரெட் குடிக்கிறேன் பாடிட்டேன் டெக்னிக்கை மாத்திட்டேன் கேஸ் அடுப்புல லைட்டர்ல வச்ச வச்சு பேப்பர்ல குடிச்சு குடிச்சுட்டு இருக்கேன் வேலையை நான் காட்டத்தான் செய்யும் சந்தேகம் சார் சந்தேகம் ஒன்றும் இல்ல போன மாசம் ஒரு பட்டிமன்றம் முடிச்சு வீட்டுக்கு போயிட்டேன் முடிச்சிடுறேன் அவ்வளோதான் போய் காலிங் பள்ள அடிச்ச கதவை திறந்தான் என் கிரக என் முடியோ சட்டையில் ஒட்டி இருந்துருக்க எடுத்துட்டு டேபிள்ல வச்சு விட்டு பாக்குறா சுருங்குதா சுருங்கலையா சுருட்டு முடிக்கறியா நீட்டு முடிக்காதியான்னு செக் பண்ணி விட்டா எவ்வளவு எவ்வளோ உரைச்சிக்கிட்டு வந்தேன் தெரியாம பட்டேன் மறுவாரம் பட்டிமட்டம் முடிஞ்சு போறேன் சட்டையெல்லாம் பார்த்து ஒரு முடியும் இல்லை நம்பி வீட்டுக்கு போயிட்டேன் வேட்டையில் ஒரு வெள்ளை முடியறதுக்கு எடுத்துட்டாக்க யாரா வெள்ளை முடி டையடிய கூட வக்கள் அதை அவருடைய இரண்டையை சேர்த்து சுற்றி தரேன் எவட்டும் பிசுறு முடி வந்து விழுந்துருக்கு சந்தேகம் எனி டைம் சந்தேகம் ஆனா பணம் அப்படி இல்லை பணம் என்பது ஒரு மனிதனுக்கு வாழ்க்கைக்கு தேவை நிம்மதி அப்படின்னு ஒரு வார்த்தை எடுத்து பாருங்க முதல் எழுத்து நீ கடைசி எழுத்து தீ நிதி இருந்தால்தான் ஒரு மனிதன் நிம்மதியாகவே வாழ முடியும் வருமானங்கிற வார்த்தை எடுத்து பாருங்க அந்த வருமானம் என்ற வார்த்தையில் கடைசியாக மானம் என்ற வார்த்தை இருக்கிறது ஒருவன் மானத்தோடு வாழ வேண்டும் என்றால் வருமானம் இருந்தால் மட்டும்தான் ஒருத்தன் மானத்தோடு வாழ முடியும் பணம் அவ்வளவு தேவை சார் உலக பணக்கார நாடுகள் சொல்றான் உலக பணக்காரர் வரிசை சொல்றான் எங்கேயாவது உலக பாசக்காரன் நாடுன்னு சொல்லியிருக்கானா உலக பாசக்கார வரிசையை அறிவிச்சிருக்கானா ஒண்ணு இல்லை சார் இப்போ இந்த இடத்துல ஒரு கல்யாணத்துக்கு போறோம் ஒரு ஏழையான ஒரு ஆள் வர்றான் பெரிய கோடீஸ்வரன் ஒருத்தன் வர்றான் இப்போ ஒருத்தருடைய அஞ்சு பவுன் செயின் தொலைஞ்சு போயிருது இந்த சமூகம் யாரை சார் சந்தேகப்படும் ஏழையை சந்தேகப்படுமா பணக்காரனை சந்தேகப்படுமா ஏழையைத்தான் இந்த உலகம் சந்தேகப்படும் பணம்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது எல்லா ஆம்பளைகளுக்கும் இந்த இடத்துல சட்டை பையிருக்கு பாக்கெட்டு இதுக்கு பின்னாடி இதயம் இருக்கு இந்த பாக்கெட்டு கனமா பணத்தோடு இருந்துச்சு வச்சுக்கோங்க உள்ள இருக்கக்கூடிய மனசு லேசாக இருக்கும் இது பாக்கெட்டு பணம் இல்லாமல் லேசாக இருந்துச்சு வச்சுக்கோங்க உள்ள இருக்கக்கூடிய மனசு கனமாக இருக்கும் சார் பணம் தான் சார் தீர்மானிக்குது இப்போ நான் வீட்டுக்கு போகிறேன் நான் வீட்டுக்கு போகிறேன் வீட்டில் போய் என் பிள்ளைய கூப்பிட்டு வச்சு ஒடியாடா ஒடியாடான்னு முத்தம் கொடுத்தா அது என்ன முத்தத்தை கேட்க கேட்கும் இருக்காது இவங்க கொடுக்குற தொலைகையில இவங்க கொடுக்குற பணத்துல ஒரு ஸ்வீட் காரம் வாங்கிட்டு போனோன்னா ஒடியாந்து ஸ்வீட்டை புள்ளிக்கிட்ட கொடுத்தோன்னு சாக்லேட் கொடுத்தேன் அப்பா எங்க அப்பா அப்படி சொல்லும் இவங்க கொடுக்குற பணத்துல என் பொண்டாட்டிக்கு ஒரு சேலைய எடுத்துக்கிட்டு போனா கொடியாக்கா சேலையை பார்த்தவொடனே சூப்பர் அப்படிம்பா நினைக்கிறிய இந்த கலர் தான் கிடைச்சா தூக்கி போட்டு போவோம் வாழ்க்கை அவளை சிக்கல் ஒண்ணு இல்ல சார் இந்த இருக்கு ஐம்பது ரூபா வேணுமா இந்த ரெண்டு வேணும் சொல்லுவோம் வேணுமா வேணுமா ஐயோ போயிடுச்சு பணம் அவ்வளவு தூரம் மதிப்பு இருக்கு பணம் எந்த நிலையில் இருந்தாலும் இந்த சமூகம் அதை ஏற்றுக்கொள்ளும் ஆனால் உறவு அப்படி இல்லை கொஞ்சம் சிக்கல்தான் மாறிடும் அப்ப உண்மையிலே குடும்பம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு சொந்த தொந்தத்தை விட சொத்து பத்து என்று நான் தீர்ப்பளிக்க முடியாது உட்காரே அப்ப இந்த பக்கம் என்னன்னு பார்க்கணும் ரெண்டு பேரும் உறவை பத்தி பேசியிருக்காங்களே ஒன்றும் இல்லை இப்போ பட்டி முடியும் நான் கரெக்டாக ஒரு அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு போவேன் காலிங் பில் எடுப்பேன் என் மனைவி கதவு துறப்பா வாங்க மகாராஜா இருக்க ஒரு பட்டிமன்றம் சென்றீர்கள் எப்படி இருந்ததுன்னா கேப்பா போய் படுத்தே நான் போய் இதுக்கிட்டு ஊர் சுற்றி ஊறு போய் படுறப்பா இதே முகம் கொஞ்சம் கவலையாக அரைஞ்சிருந்துள்ளே ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்கப்பா என்னென்னு தெரியலமா தெரியலம்மா என்னால் பேச முடியலமா அப்படின்னா சூடா பால் ஆத்தி கொடுத்து போய் படியா நாளைக்கே பட்டிமன்றம் இருக்குப்பா வாழ்க்கையில் நான் தோற்று புகின்ற பொழுது என்னை தேற்றுவது என் மனைவி என்கிற உறவு சொந்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது இப்போ தொழில் பண்ணுறோம் வியாபாரம் பண்ணுறோம் நஷ்டமாயிருக்கு வீட்டில் போய் தனிமரம் அணிக்கும் போது நம்மளோட சேர்ந்து ஊர் சுத்தினோம் வருவானா நம்மளோட சேர்ந்து தண்ணி சாப்பிட்டோம் வருவானா யாரும் வரமாட்டான் நம்ம குடும்பம் மட்டும்தான் நம்மளோடு சேர்ந்து தாங்கி நிற்கும் இல்லை நண்பர்களே என் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லி நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன் எங்கள் அப்பா என் தந்தை எண்பத்தேழு வயதிலே இறந்து போனார் எனக்காக மட்டுமே வாழ்ந்தவர் எங்கள் அக்கா நாளைக்காக கல்யாணம் பண்ணி கொடுத்து படிக்க வச்சு நல்லா கல்யாணம் பண்ணி கொடுத்தவர் என்னை படிக்க வச்சு எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி நல்லா வாழ்ந்து ஒரு எண்பத்தி ஏழு வயதுல இறந்து போனாங்க எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் எங்க அப்பா ரூம்ல இருந்து ஒரு வருஷம் வரைக்கும் எந்த பொருளையும் எடுக்கல சார் அப்படியே வச்சிருந்தேன் எனக்கு ஒரு மனசு கஷ்டம்னா எங்க அப்பா ரூம்ல போய் உட்காருவேன் எங்க அப்பா என்கிட்ட பேசுற மாதிரி இருக்கும் சார் ஒரு தந்தையை இழந்தவனுக்குத்தான் தெரியும் தந்தையினுடைய உறவு என்னவென்று ஒரு தாயை இழந்தவனுக்குத்தான் தெரியும் தாயினுடைய உறவு என்னவென்றது நம்ம வேணா நம்ம நாங்க நிறைய மனைவியை கேள்வி பண்ணோம் கிண்டல் பண்ணும் தெரிஞ்சுக்கங்க சார் மனைவிங்கிற உறவு இருக்கிற வரைக்கும் தான் என்ன சாப்பிடலான்னு யோசிக்கத்தோம் அந்த மனைவி போயிட்டான்னு வச்சுக்கோங்க எங்க சாப்பிடலான்னு தான் சார் யோசிக்கிட்டோம் மனைவி இருக்க வரைக்கும் தான் சார் வீட்டுல பாய் மனைவி இல்லைன்னா திண்ணையில தான் பாய் உன் மனைவியினுடைய அருமை யார்கிட்ட கேட்கணும் தெரியுமா வயதான காலத்திலே தன் மனைவியை இழந்து விட்டு ஒருவேளை சோற்றுக்காக ஒவ்வொரு மகன் வீடாக அழைக்கிறானே அந்த தகப்பனை கேட்டு பாருங்கள் மனைவியினுடைய அழமை என்னவென்பத்தை நண்பர்களே பணம் என்பது வாழ்வதற்கு தேவைதான் ஆனால் மகிழ்ச்சியாக ஒரு குடும்பம் நடத்துவதற்கு பணத்தை விட சொந்த பந்தங்களே தேவை என தீர்ப்பளித்து நிறைவு செய்கிறோம் படுகத்திற்காக விடைபெற்று ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன் சொத்துக்களை வேண்டுமானால் பிரித்து கொள்ளுங்கள் சொந்தங்களை ஒருபோதும் பிரித்து கொள்ளாதீர்கள் கடைசி வரை உங்களுக்கு அவர்கள் தேவை என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன்